அண்ணா, நன்றாக இருக்கின்றீர்களா?
தம்பி துரியோதனா, நன்றாக சமத்தோடு இருக்கின்றேன்.
எந்த குறையும் கிடையாது.
குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் இல்லை.
நல்லது. yagam எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆனால் எல்லாம் அனைவரும் வந்து விட்டால் யாகத்தை தொடங்கலாமா?
தம்பி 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 உனக்கு சொந்தக்காரன் என்ன விட.
யாரு?
சரி சரி.
யாரு வந்திருப்பது சபையிலே?
ஆஹா தாத்தா நமஸ்காரம்.
அடினே துரியோதனா துரோணாச்சாரிய போறார்.
நீங்க யாரு? வில்குரு துரோணரா?
ஆமா
இவரு கிருபாச்சாரியா?
கலைக்கோட்டி முனிவர்.
ஆமா கிருபாச்சாரி.
சரி
துரோணாச்சாரி கிருபாச்சாரி இப்படிதான் இருப்பாங்க போல இப்பதான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா.
தம்பி துரியோதனா, உனக்கு தகுந்த சிம்மாசனம் அது இருக்கின்றது. அமருப்பா.
நல்லது.
மாமா,
ராஜசு யாகமே நாம் எல்லாரும் யாகமோகமாய் ராஜசு யாகமே.
ராஜசோ யாகமே
உமாபதி ஓம் சபாபதி ராஜபோக
ராஜசோ யாகமே.
ஓம் நம சிவாய நமக, ஓம் மூஷிகாய நமக, ஓம் விக்னேஸ்வர நமக, ஓம் சிவாய
ஓம்
சித்தாரம்
நமக, ஓம் நம சிவாய நமக.
ஓம்
ஐயா கலைக்கோட்டி முனிவரே,
ஓம் சுக்லாமதனம் ஓம் சசிவர்ணமாம் ஓம் சுமயானமாம்
சமாரார்
உறக்க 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 உறக்க.
சவத்யானமாம் கண்ணப்பிராணமாம் கவித்யானமாம் அஜானமாம் ஓம் சக்கரை அஜாத்தி ஓம் ராம் ஆமாம் சமித்யானா நாராயணாம் ஓம் சரானா சமித்யானா ஆஜாமனே கண்ணப்பிராம் சமித்யானா ஆதாபினா சமித்யானா சோத்திர்மானாம் ஆதிக்கனோனா ஆதிபிரானா ஆதிபிரானா சமித்யானா.
சமர்ப்பியாமி. அப்பப்ப சமர்ப்பியாமி சொல்லுங்க.
ஏய் நெய் கொண்டா நெய் கொண்டா சமித்யானமாம் சமித்யானமாம் ஓம்
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நாழி ஆகுது.
சரா ஓம் ஹரிஹரி முரகரி அம்புதாட்சரி பஞ்சாயுதா ஆண்டவர் தூதா லட்சுமி சமேதா நீல வினோதா கமலபாதா ஆதிமந்தியாந்தரகித பரமானந்த சஜிசம்மார அகர முதல் 51
பொருள் அடங்கி போய்.
ஏய் பல்பு ஏத்துங்க.
அட்டிகை அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட கோடி வடிவமான பிராணநாயகா பரதனை கொண்டவா காக்கேன் கண்ணை குவித்தவா கவந்தனை ஒழித்தவா மாரிசனை கொண்டவா
ஏகாத்துக்குள்ளே பல்பு வாங்கிட்டு.
எள்நீர் கொண்டு வா.
ஜலாவினால் சகலம் அறிந்தவா. ஏய் கொட்டா நெய்ய கொட்டா உண்டா பிள்ளை கொட்டுக்கடா
தொம்ம
ஐயா
ஐந்து போது
நாழி ஆகுது.
ஒரு மந்திரம் வாசி போதுங்க, கேட்க சூரியன்
ஜகலை கொண்டவா ஓம் காக்கேன் கண்ணை
சரி
போகுது.
குவித்தவா கவந்தனை ஒழித்தவா
தர்மராஜா
நவுத்துப்பா.
சமக்கரியா
மாரிசனை கொண்டவா ஜலாவினால்
ஏம்பா
வார்க்கரியா.
சகலம் ஓம் ஹரிஹரி
தார் பச்சிக்கிட்டு கிட்ட வர போகுது.
வர வர
முரகரி சுக்ராஜி ஜெயந்திரு.
தள்ளுப்பா, எட்டா அதை தாங்குது.
எல்லா மந்திரத்தையும் சொல்லிட்டு லாஸ்ட்ல அரி கறி முறை கறி. நீ
தர்மராஜா யாகத்தை பெருமையாக செய்து இருந்தாலும் இதிலே உனக்கு என்ன சந்தேகம்?
தாத்தா ஏய் ஏய் தாத்தா, இங்கு நான்கு வர்ண மக்கள் இருக்கின்றார். இந்த முதல் தாம்பூலமும் அக்கிரம பூஜையும் மாலையோ யாருக்கு தாத்தா கொடுப்பது?
இந்த சபையிலே நான்கு வர்ண மக்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஒருவருக்கு கொடுத்தா ஒருவருக்கு காத்தகா, அதனாலே பொதுவாக வழங்கக்கூடிய கண்ணபிரான் அமர்ந்திருக்கிறார்.
கஷ்டமா இருக்கும். ஏய் ஏய்
அவருக்கு கொடுக்கலாம் என்று என்னுடைய மனக்கருத்து.
அப்படியா?
மன்னாதி மன்னர் வந்திருக்கிறார்.
ஏய் ஆகட்டும்.
அவருடைய ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாப்பா.
தம்பி துரியோதனா, முதல் தாம்பூலமும் அக்கிரம பூஜையும் மாமா கண்ணபிரான் கொடுக்கலாமா?
அண்ணா குரு பெரியோர் பீஷ்மாச்சாரி என்ன சொல்றாரு அதை செய்யுங்க.
அப்படியா? நாட்டு மக்களே, ராஜாதி ராஜாக்களே, முதல் மாலையும் தாம்பூலமும் பகவானுக்கு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா?
எங்கும் நிறைந்த ஏழை முதல்ல ஏழைகளில்
தள்ளு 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 தள்ளு.
அப்படியே அங்கே ஏறி விடுறேன், வேணாம் அங்கே ஏறி விடுறேன்.
தள்ளு தள்ளுப்பா,
ஓ
அது அது தள்ளுப்பா, அது தள்ளு.
மன்னர் மன்னர் இருக்கவே நீ அழுத்த செய்தாய். ஓஹோ, அட ஒப்பில்லா இந்த இடையடிக்கே உகந்துமே தருமன் பூஜை.
ஏய்
அண்ணலே
தம்பி சிசுபாலா,
சிரமணங்குகிறேன்.
ஆசி ராசி
இந்த தாம்பூல அக்ர பூஜை யாருக்கு கொடுத்தாய்?
மாமா கண்ணபிரானுக்கு கொடுத்து
அதை எப்படி செய்யலாகும்? ஏழில் பெருமன்னர் எப்பார்? எப்படி செய்யலாகும்?
வெயில் பெறும் மன்னரே போ.
ஏழில் பெருமன்னர் எப்பார்? அப்படி செய்தோ சபையில் நீங்க அமர்ந்திடா எழுதுவார். யாருக்கு தாம்பூலம்?
பகவான் கண்ணபிரானுக்கு கொடுத்து.
பகவானா?
ஆமா.
அடச்ச
என்னப்பா?
அடயிடையனுக்கே பூஜை அடையில் இந்த தர்மானுமே எப்படி செய்யலாகும்? அவகிடையன் தாட குடியன் கம்பளி தம்பியன் செம்ம குடையன் போய்
இந்த
ஏன்னா அவனை போய் கடவுள் நியாயமா?
தம்பி ஏப்பா தெய்வம் தானே அவர்தான்.
யாரு? ஆட்டைய மாட்டிய காட்டில ஓட்டி மேய்க்கப்பட்டவனை மேலாக கருதலாமா?
ஏய் ஆமா, அப்படிலாம் சொல்லாதப்பா, அவர் பகவானுப்பா.
இவன் பகவானு இங்க இருக்கிறவன் யாரு?
ஆமா, யார்? நாட்டு மக்கள், மன்னர்கள்.
அட கூட்ட மன்னர்கள் இந்த கொடி கூட்ட மன்னர்கள் இந்த கொடி
தெரியும்.
கோமான அவசியமான அல்ல பூமான இவ குத்தி இருக்க நயமாகுமா? அவ என்ன ஒரு நாட்டுக்கு அரசனா, இல்ல ஒரு பெண்ணுக்கு புருஷனா, இல்ல பணத்தில் உயர்ந்தவனா, இல்ல குணத்தில் உயர்ந்தவனா, இல்ல செல்வத்தில் இருந்தவனா, எதுல உயர்ந்தவன்?
இல்லை இல்லப்பா. ஏய் குணத்தில் உயர்ந்தவரா? ஏய் பெருமையில் உயர்ந்தவர்ப்பா.
பொம்பளை கையில உதப்பட்ட கம்நாட்டி அவனை போய் கடவுள்.
ஏய் எப்பா அவருடைய பெருமை மகிமைப்பா.
அந்த கண்ணனை கடவுள் என்று மன்னரை மதியாமல்
ஏய் ஏய்
இவனுக்கு கொடுக்கலாம் தாம்பலம் என்று இந்த சபையில யார் சொன்னது?
ஏய்
என்ன குரல் ஓசை அதிகமாக இருக்கிறது?
யார் வந்து கேட்பது?
நான் தான் பீஷ்மாச்சாரி. நேத்திரம் தெரியவில்லையா?
வாருங்கள் கங்கை மைந்தரே,
இப்போதான் தெரிகிறதா?
சேதி நாட்டு ஆளக்கூடிய சிசுபாலன் வணங்குகிறேன்.
ஆதிராத்திரி என்ன மரியாதை
எங்கள் அண்ணாவை கேட்டேன் ஒரு வார்த்தை.
என்னவென்று?
இந்த இடத்திலே பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்திர நான்கு வர்ண மக்களை அமர வைத்து ராஜசூயாக பெருமையாகத்தான் செய்து
செய்தவன் நான் தான்.
பிராமணரை விடுத்து, சத்தியாரை விடுத்து, சூத்திரை விடுத்து, குரங்கால பிடிக்கப்பட்ட கண்ணனை கடவுள் என்று மதித்து தாம்பலம் கொடுத்தாரே, யார் கொடுக்க சொன்னது என்று கேட்டேன்.
உண்மை. அதை தான் கேட்கிறாயா? தர்மனிடம் போய் கேட்கிறாயப்பா. அந்த கேள்விக்கு பதில் நான் உரைக்கிறேன்.
போட்ட இடத்துல தேடினா பொருள் கிடைக்கும். போடாத இடத்துல பொருள் கிடைக்கும். யாரு?
நான்கு வர்ண மக்கள் அமர்ந்திருக்கிறார். ஒருவர் கொடுத்தா ஒருவருக்கு காத்துக்கா என்று வழிபட கண்ணபிரான் பொதுவா இருக்கக்கூடியவர் அன்னவருக்கு கொடுக்கலாம் என்று சொன்னவனே நான் தான்.
எவன் சொன்னது?
நான் தான் உரைத்தேன்.
நீதானா?
ஐயோ, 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 ஐயோ. சிசுபாலா, என்ன மரியாதையாக வணங்கினாய்? என்ன இப்படி பெரியோர் என்று
நான் தான் அண்ணா, அது என்ன வார்த்தை?
ஏன்?
ஆணவ வார்த்தை.
நான் வயதிலே மூத்தவன், அதனாலே உரைத்தேன்.
நான் சொல்லி பாரு.
ஏன்?
அது அனைவரையும் சேர்ந்தது.
இருக்கலாம்.
எனத்தான் நான் தான், அது இருமாப்பான வார்த்தை.
என்னை கேட்டவன் தர்மராஜா அல்லவா?
போது போது விப்பாரே.
ஏன்?
டேய் விப்பா.
என்னையா அது? என்னையா அது? என் பேர சொல்லவா? இப்பேர் கொண்ட பிள்ளை வரைந்து வந்திருக்கிறான்.
அட போது போது பிப்பாரே. இந்த புல்லனை கடைய புல்லனை கடிய புல்லனை இந்த புல்லனை கொல்லவன் என்று நலவாசி சொன்ன போது.